சக நடிகருக்கு ஒரு பைசா கூட உதவி செய்யாத வடிவேலு கழுவி ஊற்றும் இணையவாசிகள். நடிப்பில் புயலாக இருந்தாலும் பிறருக்கு உதவி செய்வதில் பூஜ்ஜியமாக இருப்பவர் வடிவேலு என குற்றம் சாட்டப்படுகிறது. குடிசையில் இருந்த தன்னை கோபுரத்திற்கு உயர்த்திய பலருக்கும் நன்றி கெட்டு செயல்பட்டதாக அவர் மீது புகார் எழுப்பப்படுகிறது. சக நடிகர்களை இழிவாக நடத்துவது, வாய்ப்புகளை மறுப்பது போன்று பல குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகும் வடிவேலு மீது புதிய புகார் எழுந்துள்ளது. சக நடிகரான வெங்கல் ராவ் என்பவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஒரு ரூபாய் கூட இதுவரை வடிவேலு உதவி செய்யவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து வெங்கல் ராவ் வீடியோ வெளியிட்ட நிலையில் முதல் ஆளாக சிம்பு இரண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவி செய்துள்ளார். கே பி ஒய் பாலா ஒரு லட்சம் ரூபாயும் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிதி உதவி அளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடிவேலுவின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த விஜயகாந்த் உயிரிழந்த போது கூட அவருக்கு இறுதி மரியாதை செலுத்த வராமல் இருந்தார் வடிவேலு. தற்போது சக நடிகருக்கே எந்த உதவியும் செய்யாமல் இருப்பதாக அவர் மீது புகார் எழுந்துள்ளது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.